மருந்து ஊற்றி ஆகணும்.
அனைவருக்கும் வணக்கம்.
பாம்பு கடிச்சிருது, இதெல்லாம் ஒரு காயில வருது, மருந்து ஊற்றி ஆகணும்.
சத்யநாராயணன் சாஸ்திரி, Cow Rescue Org-லேருந்து.
விட முடியுமா?
இப்போ நம்ம சக்திவேல் சார் சொல்லி அடுத்த பட்டிக்கு வந்திருக்கோம்.
எனக்கெல்லாம் எனக்கே சாப்பாடு இல்லைன்னா கூட எட்டு மணிக்கு நான் மாடை ஊற்றுவேன்.
இந்த பட்டியினுடைய உரிமையாளர் பேர் வந்து திரு சேகர் அவர்கள். ஐயா சேகர் ஐயா, ஒரு நிமிஷம் திரும்பிக்கோங்க.
ஆ
இவர் தான் சேகர், நம்மளுடைய நண்பர் சுமத்தி இருக்காங்க. இந்த பக்கம் இவர் சக்திவேல் சார், அது அவருடைய நண்பர். உங்கள் பேர் என்ன?
கார்த்திக்.
கார்த்திக். இவர் கார்த்திக்குங்கிற ஒரு இடத்துல தான் இவங்களுக்கு ஒரு மூன்று நான்கு மாதங்கள் தீவன பற்றாக்குறை வரும்போது இவங்களுடைய இடத்துல தான் மூணு ஏக்கர் இருக்குது, தீவனம் உற்பத்தி பண்ணுறதுக்கு பேசியிருக்கோம். இப்போ நம்ம சேகர் ஐயாவுனுடைய பட்டி மாடுகள் தான் இப்போ நீங்கள் மேலே பார்க்குறது. இதை பராமரிப்பு, அதோட லேபர் பிரச்சனை இவருக்கு, பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, இவருக்கும் கொஞ்சம் வயது காரணம். அதுக்காக இந்த மாடுகள் மொத்தமாகவே இவர் விற்கிறதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. அவரால் சமாளிக்க முடியலங்கிறது தான் இவர் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நமக்கு கொடுத்துருக்கிற ஃபீட்பேக்கு. ஸோ முதல் கட்டமாக நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு ஒருத்தர் வந்து கொஞ்சம் டைம் லிமிட் கொடுத்துருக்காரு, நமக்கு போதிய அவகாசம் இருக்குது. ஆனால் இவரோடதுல வந்து நான் அதை வித்துடலான்னு ஒரு முடிவில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. ஸோ முதல் கட்டமாக இவருக்கு என்ன தேவைங்கிறத முதல்ல பார்க்கணும். லேபர் பற்றாக்குறை இவருக்கு பெரிய அளவில் இருக்குது. இவருக்கு உடம்பு முடியாமல் படுத்துட்டாருன்னா அந்த மாடை பராமரிக்கிறதுக்கெலாம் ஆள் கிடையாது, மேய்ச்சலுக்கு கொண்டு போக முடியல, அன்றைக்கி பூரா சாப்பாடு இருக்கிறது இல்லை. அது வந்து இவருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. ஸோ இதன் அடிப்படையில் உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? கார்த்திக் அவருடைய இடத்துல உடனடியாக அதை தீவனம் ஏற்பாடு பண்ணுறதும், இதுக்கு லேபருக்கு வந்து அவர் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா இருபதுலேருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படி சம்பளம் கொடுத்து ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணிட்டா அதை விற்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா அப்படி தானே? ஒரு முறை உறுதி பண்ணுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ ஒரு தற்காலிகமாக உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு ஒரு ஆறு மாதமோ இல்லைன்னா ஒரு வருஷமோ உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா மாடையும் நீங்கள் விற்க மாட்டேன் அப்படிங்கிறத உங்களால் உறுதி கொடுக்க முடியுமா?
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இதுதான் நான் எங்களுடைய நன் எங்களுடைய
நாம் சாகுற வரலையும் மாடே விற்க மாட்டோம்.
அந்த உறுதியை உங்களால் கொடுக்க முடியும்.
ஆ ஆ ஆ
இப்போ இந்த ஜல்லிக்கட்டுக்கு இந்த மாதிரிலாம் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, அப்படி எடுத்துக்கிட்டால் வருஷத்துக்கு நீங்கள் எத்தனை காளை கன்றுக்குட்டியை நீங்கள் வெளியில் விற்றுக்கிட்டு இருக்கீங்க?
ம் நாங்கெல்லாம் ஒரு பத்து கன்று குட்டி கால் கன்று குட்டி விற்குவோங்க.
ஆ
யாரானா வளர்ப்புக்கு எங்களுக்கு பால் குடிக்கிறேன்னு பட்டு கன்று வந்து கேட்டாங்கன்னா அதே கொடுப்போங்க நாங்கள்.
சரி, அந்த காளையை வந்து அதையும் விற்காமல் இருக்கணும் அப்படின்னா அது சாத்தியக்கூறு இருக்கா?
ம் விற்காம நிற்கிறேன்னா நீங்கள் உங்கள் பொறுப்பில் சேர்த்துட்டா நீங்கள் என்னமோ பண்ணிக்கலாம். நாங்கள் மேய்ச்சி கொடுக்குறோம்.
சரி, அப்படி பொறு அப்படி அப்படி பொருட்களை பொறுப்பில் சேர்க்கணும் அப்படின்னா அந்த கன்றுக்குட்டியோட வளர்ப்புக்கு வந்து என்ன கொடுக்க வேண்டியிருக்கும்? ஏன்னா சில பேர் சிவகங்கை, விருதுநகர் பக்கம் வந்து என்னுடைய நண்பர்கள்லாம் இந்த மாதிரி பட்டி போட்டிருக்கிறவங்கள்ட்ட மாடை வாங்கி அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க.
என்ன? ம் ம் ம்
கெடா போடுறதுல கூட வளர்க்கறதுக்கு வந்து அவங்க கொடுத்துருவாங்க மாடை விலைக்கு வாங்கி.
ம்
அந்த மாதிரி உங்களதுல வந்து அந்த காளை கன்றுக்குட்டியை வாங்கி உங்கள்கிட்டயே இருக்கணும் அப்படின்னா நாங்கள் வந்து என்ன பண்ணணும் உங்களுக்கு?
ம் என்ன பண்ணுறதில்ல, மாடு மேயுது, கொண்டாந்து போயிட்டு சேர்த்துறது, என்ன பண்ணுறதில்ல அது.
ரூபாயே என்ன கொடுக்கணும்னு கேட்குறேன். ஒரு பத்து கன்றுக்குட்டி விற்கிறீங்க, அந்த காளை கன்றுக்குட்டியை விற்கக்கூடாதுன்னு நாங்கள் முயற்சி பண்ணுறோம்.
ம் ம்
காரணம் வந்து வெட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு.
ஆ
அப்போ அந்த பத்து கன்றுக்குட்டிக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய தொகைனாக்க கிட்டத்தட்ட என்ன தொகை கொடுக்க வேண்டியிருக்கும்னு கேட்குறேன்.
அதெல்லாம் ஒரு கன்று கூட்டி இருபதாயிரம் விற்கும், முப்பதாயிரம் விற்கும், ஐம்பதாயிரம் விற்கும், அதை நான் சொல்ல முடியாது. பத்தாயிரம் கூட விற்கும்.
ஆ
நம்ம இன்னைக்கு ஒரே தோராயமாக ஒரு லட்சம் விற்குதுன்னால சொல்ல முடியாது.
சரி, அந்த சமயத்தில் அந்த கன்றுக்குட்டியோட விலைக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும்.
ஆமாம்.
அப்படி அந்த ரூபாய் ஏற்பாடு பண்ணிட்டா உங்களால் அதையும் சேர்த்து வளர்த்துற முடியுமா?
இல்லை இல்லை, ஒரு மூணு ரெண்டு வருஷம் வரையில தான் அது க காலு கன்று குட்டி விற்கும்.
ஆ, சண்டை போட்டுக்கும்,
அப்புறம் ஒன்று ஒன்று மாட்டிக்கிச்சுன்னா சண்டை போட்டு அது மா வளைஞ்சிரும் கன்று குட்டிங்கெல்லாம்.
அப்போ நிச்சயமாக அதை வச்சுக்க முடியாது.
ஆமாம்
சரி, அப்படியே அதை வந்து மாற்றி தான் வெளியில் தான் கொடுத்தாகணும்.
மாற்றி தான் போயிடணும்.
ஆமாம் ஆமாம். இந்த பட்டு கன்று குட்டி வந்து நூறு இருந்தால் கூட பரவாயில்ல, காலு கன்று குட்டி நாலு இருந்துச்சாவே பாரு, வெளியே ஒரு சேவுக்குது, உள்ள ஒரு சேவுக்குது, ரெண்டு ச சண்டை போடும்.
ஆ ஆ ஆ நீங்கள் சொல்கிறது அங்கே எழுத்தாப்புல இருக்காது இந்த காளை.
ஆமாம் ஆமாம். அதில் ஒன்று இருக்குது, சின்ன உள்ள ஒன்று இருக்குது.
ஆ,
அதனால தான் அதை வெளியே விட்டுக்கிறேன் நான்.
இப்போ காளையை அதிகப்படுத்தும் போது ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு பிரச்சனை வருது.
ஆமாம்
அப்போ காளை கன்றுக்குட்டியை பராமரிக்கிறதுங்கிறது கஷ்டம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்போ அதை உழவுக்கு வாங்குறாங்க அப்படின்னா எத்தனை வயசு கன்றுக்குட்டியை வந்து நாங்கள் வாங்கி வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணால் விவசாயத்துக்கு வந்து வண்டி ஓட்டுறதுக்கு ஏர் உழறதுக்கு பயன்படுத்தினா எத்தனை வயசு கன்றுக்குட்டிலேருந்து உங்கள்கிட்ட வாங்குறது நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
ம் ம் எங்க நாங்கள் ஒரு வருஷத்துக்கு நாங்கள் ஒரு வருஷம் கன்று குட்டி விற்றுருவோங்க.
எங்களால் பழக்கப்படுத்த முடியும் அந்த விவசாயியால். ஆ,
அது ஏர் ஓட்டணுன்னா மூணு வருஷத்துக்கு மேலே தான் ஆகும்.
ஆனால் ஒரு வயசில் வாங்கினா பழக்கப்படுத்திடலாம், கொண்டு போய் வளர்த்தாலும் உங்கள்கிட்ட வளரும் இல்லையா?
பழக்கப்படுத்திடலாம், வளரும். ம் ம்
சரிங்கய்யா, நன்றி. ஜெய் கோமாதா, வந்தே கோமாத்திரம்.
ம்.